சினிமாவை நேசிக்கும் நேச நெஞ்சங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் வெளிவந்த அனைத்து படங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது நாம் அறிந்து கொள்ள இருக்கும் திரைப்படம் பீஷ்மர் என்ற படமாகும். சேலம் பிலிம்ஸ் என்ற திரைப்பட நிறுவனம் தயாரித்துள்ள இந்த படத்தை வடநாட்டவர்கள் சலேம் பிலிம்ஸ் என்றுதான் உச்சரித்தார்கள். மகாபாரத காவியத்தில் சிறந்த கதாபாத்திரமாக கருதப்படும் பீஷ்மரின் கதை மௌன படங்களில் இரண்டு தடவை எடுக்கப்பட்டது. பிறகு பேசும் படம் வந்ததும் இந்த படம்தான் முதலில் எடுக்கப்பட்டது. இந்த படத்தை இயக்கிய பி ஒய் அல்தேகர் என்பவரே இந்த படத்தினை தயாரித்தார். சில சேலம் பைனான்சியர்கள் உதவியுடன் தயாரித்ததால் இது சேலம் பிலிம்ஸ் என்றும் போற்றப்பட்டது. இதன் பிறகு இப்படம் ஏழு தடவை வெவ்வேறு மொழிகளில் எடுக்கப்பட்டதால் பத்து தடவை எடுக்கப்பட்ட மகாபாரத படம் இது மட்டும்தான். இந்த படத்தின் குருஷேத்திர போர் உட்பட பிரம்மாண்ட அரங்கங்களை கல்கத்தாவில் உள்ள ஈஸ்ட் இந்தியா பிலிம் கம்பெனியில் உள்ள ஸ்டுடியோவில் அமைத்து படமாக்கினார்கள். கதைக்களம் என்னவென்றால், சாந்தனு மகாராஜா நதி தெய்வமான கங்கையை காதலிக்கிறார். அவள் அவர்களின் ஏழு மகன்களையும் பிறக்கும் பொழுதே நீரில் மூழ்கடித்து விடுகிறாள். அவர்களின் எட்டாவது குழந்தையான பீஷ்மர் தனது தந்தையை மகிழ்விக்கவும் தனது தாய்க்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றவும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சபதம் செய்கிறார். மகாபாரத யுத்தத்தின் மூலம் வயதில் மூத்தவராக அம்பு படுக்கையில் படுத்தபடியே இறுதியில் உயிரை விடுவதாக படம் முடிகிறது. இந்த படத்தின் இசையமைப்பாளர் மற்றும் பாடலாசிரியர் பற்றிய எந்த தகவலும் இல்லை. ஆனாலும் இருபத்தி மூணு பாடல்கள் இருந்திருக்கின்றன. அதில் பெரும்பாலான பாடல்கள் இந்தி மொழியின் வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்தப்பட்டதாக தகவல்கள் இருக்கின்றன. படம் எதிர்பார்த்த வெற்றியை தந்துள்ளதாகவே சொல்லப்படுகின்றது. இதில் சாந்தனு மகாராஜாவாக எம் எஸ் தாமோதரராவ் அவர்களும், கங்கையாக காந்திமதிபாய் அவர்களும், சத்தியவதியாக டி எஸ் ஜெயராம் அவர்களும், பீஷ்மராக சிவானந்தம் என்பவரும் நடித்திருக்கிறார்கள். இவர்களுடன் M Meenakshi Sundaram, P S Sivabakkiyam, Jayalakshmi ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். இந்த பீஷ்மர் படத்தின் பெரும்பாலான காட்சிகள் சோகத்தை சொல்லும் காட்சிகளாக இருந்ததால் நகைச்சுவை வேடத்திற்கு பப்பூன் சண்முகம் என்ற நகைச்சுவை நடிகரை நடிக்க வைத்து படத்தை ஜனரஞ்சகமாக பதினாறாயிரம் அடியில் எடுத்து வெளியிட்டிருக்கிறார்கள். அடுத்ததாக இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான அனைத்து திரைப்படங்களையும் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.